சனாதன தர்மம் சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இந்தியாவில் பள்ளிகளில் சனாதன தர்மம் பாடமாக நடத்தப்பட்டது. அந்த பாடத்திட்டத்தை தற்போது சுருக்கமாக இதில் கூறுகிறேன், படித்து பயன்பெறலாம். தொடர்ச்சியாக இந்த பாடத்திட்டத்தை காணொலியாக எனது சேனலில் போடுகிறேன், பாருங்கள், படித்து பயன்பெறுங்கள். முதலில் சனாதன தர்மம். இதில் 3 பாகங்கள் உண்டு. 3 பாகத்திலும் அதிகாரங்கள் என்று தனியாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அவற்றை விரிவாக காண்போம். முதல் பாகம் சனாதன தர்மம் மூல தத்துவங்கள். அதிகாரம் 1 ஏகவஸ்து. அதிகாரம் 2 அவ்வேகம் அநேகம் ஆனது. அதிகாரம் 3 புனர்ஜென்மம். அதிகாரம் 4 கர்மம். அதிகாரம் 5 தியாகம். அதிகாரம் 6 உலகங்கள் பிரித்தியாசாரங்கள். இரண்டாம் பாகம் சனாதன தர்ம பொது கர்மானுஷ்டானங்களும் விதிகளும். அதிகாரம் 1 சமஸ்காரங்கள். அதிகாரம் 2 சிராத்தம். அதிகாரம் 3 சௌசம். அதிகாரம் 4 பிரதிதின பஞ்ச யக்னங்கள். அதிகாரம் 5 பூஜை. அதிகாரம் 6 4 ஆசிரமங்கள். அதிகாரம் 7 4 வருணங்கள். மூன்றாம் பாகம் தர்மா தர்ம உபதேசங்கள். இதில் அதிகாரம் 1 தர்மா தர்ம விசாரம் அவற்றின் தர்சனம். அதிகாரம் 2 மதங்களின்படி தர்மா தர்மங்களுக்கு பிரமாணம். அதிகாரம் 3 தர்மமும் அதர்மமும். அதிகாரம் 4 தர்மா தர்ம விசாரித்தத்தின் எல்லை அல்லது வரம்பு. அதிகாரம் 5 தர்மமும் அவற்றின் ஆதாரமும். அதிகாரம் 6 ஆனந்தமும் இச்சை அல்லது மனோரதமும். அதிகாரம் 7 ஸ்வார்த்தத்தில் உபயோகமான தர்மங்கள். அதிகாரம் 8 தன்னிலும் பெரியோரிடம் நடந்து கொள்ள வேண்டிய விஷயத்தில் முறை அல்லது ஒழுங்கும் தவறுதலும். அதிகாரம் 9 தனக்கு சமமானவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டிய ஒழுங்கும் தவறுதலும். அதிகாரம் 10 தன்னிலும் தாழ்ந்தோரிடம் நடந்து கொள்ள வேண்டிய ஒழுங்கும் தவறுதலும். அதிகாரம் 11 மனிதர்கள் ஒருவரின் தர்மா தர்மங்கள் பிறரை பாதிப்பதும் அவை பழையபடி கர்த்தாவை நோக்கி பிரதிபலிப்பதும். இன்று உலகில் உள்ள இந்து கோயில்கள் சக்தியுடன் இருக்கிறதா என்றால் இல்லை. கோயிலில் உள்ள மூல தெய்வம் கலியுகம் பிறப்பதற்கு முன்பு இருந்த சக்தி வாய்ந்த நிலை தற்போது இல்லை. கோயில்கள் மீண்டும் சக்தி பெற வேண்டும். தெய்வங்கள் தெய்வ சக்தி பெற்று மக்களுக்கு அருள் புரிய வேண்டும். இதற்கு இதற்கு என்னென்ன மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று ஓரளவு பத்திரிகையில் படித்தது, பிறரிடம் இருந்து பெறப்பட்ட தகவல்கள், பழைய புராணங்களில் இருந்தும் வேதங்களிலிருந்தும் பெறப்பட்ட தகவல்களை ஒருங்கிணைத்து தருகிறேன். தற்போது தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஆற்றல் உண்டு, ஒவ்வொரு தெய்வீக பண்பு உண்டு, ஒவ்வொரு தெய்வீக சக்தி உண்டு. இன்று அந்த நிலை உள்ளதா? ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு உடல் சார்ந்த மனம் சார்ந்த நோய் நீக்கும் சக்தி உண்டு. இது ஏன் தற்போது காணாமல் போனது? ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தீர்த்தம் உண்டு, அதற்கு புண்ணியமான பலன் தரும் சக்தி உண்டு. அதை மீண்டும் உருவாக்க வேண்டும். உதாரணத்திற்கு திருப்பதி கோயிலில் உள்ள புஷ்கரணி தீர்த்தம் உங்களில் யாரேனும் சிறிது அருந்தி எனக்கு மனநலம் மேம்பட வேண்டும் பிரார்த்தனை செய்தால், தலையில் தெளித்தால் உங்கள் மனம் தெளிவடையும். அதாவது பைத்தியம், சித்தப்பிரமை முதலான மனம் சார்ந்த நோய்கள் குணமாகும். இன்றைக்கு அது இல்லை. ஓரளவு இருக்கிறது, முழுவதுமாக இல்லை. ஒரு சிலருக்கு பலன் தருகிறது. புஷ்கரணி தீர்த்தம் பச்சை நிறத்தில் பராமரிப்பு இன்றி உள்ளது. அது குடிநீராக ஒரு காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. இது போலத்தான் நாடு முழுவதிலும் இந்து கோயில்களில் உள்ள தீர்த்தங்களின் நிலை உள்ளது. கோயில் தீர்த்தங்கள் ஒவ்வொன்றும் பலம் பெற்று சக்தி பெற வேண்டும். ஒவ்வொரு ஆற்றல் பெற்றவை. அந்த ஆற்றல் இன்றைக்கு தீர்த்தங்களுக்கு இல்லை. மீண்டும் அதற்கு சக்தியை வரவழைக்க முடியும். கோயில் தல விருட்சங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு தல விருட்சங்கள் உண்டு. இவை மூலிகை மரங்களாக இருக்கும். கோயிலை சுற்றி இதுவே வளர்ந்திருக்க வேண்டும். இதன் சத்துக்கள் கோயிலின் புண்ணிய தீர்த்தத்தில் கலந்து இருக்கும், அங்குள்ள காற்றில் கலந்திருக்கும், மக்களுடைய துயரங்களை தீர்த்து மகிழ்ச்சி தரும். ஆனால் தலைவிருட்சம் இல்லாமல் பல கோயில்கள் உள்ளன. கோயில் பூசாரிகள் அனைவரும் ஒவ்வொரு பக்தனையும் 7 மையங்களை தூண்டும் குருவாகும். வருடக்கணக்காக தவம் செய்து தியானம் செய்து ஆக்னி சக்கரத்தை தூண்டி அருட்பெருஞ்சோதி தரிசனம் பெறுவதை கோயில் பூசாரி என்ற ஒரு சாதாரண குரு 5 நிமிட கோயில் பூஜையில் பக்தி யோகத்தின் மூலமாக ஆக்னி சக்கரத்தை தூண்டி ஒரு சிறந்த பக்தனை இறைவனை உணர வைக்க முடியும். இது எப்படி எனில், இதை வேறொரு வீடியோவாக போடலாம் என்றிருக்கிறேன். சுருக்கமாக கூறுகிறேன். ஐம்புலன்களை ஒரு சேர ஒருங்கிணைப்பது கோயில் பூஜையில் காண முடிகிறது. கண்களால் தீபத்தை பார்க்கிறோம், காதுகளால் மந்திரத்தை கேட்கிறோம், வாயால் மந்திரத்தை உச்சரிக்கிறோம், நம் மூக்கால் அங்குள்ள தீப வாசனை திரவியங்களின் சுவாசத்தை சுவாசிக்கிறோம். இப்படி புலன்களையும் ஒரு சேரவும் நம் எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி மனதை உணர்கிறோம், மனதை ஆத்மாவோடு இணைத்திருக்கிறோம். இந்த வேலையைத்தான் ஒரு 5 நிமிட கோயில் பூஜையில் நாம் காண்கிறோம். பக்தி மூலமாகவே இந்த கலியுகத்தில் இறைவனை காண்பது மிக எளிது. 6 மாதம், 1 வருடம், 2 வருடம் தியானம் தவம் செய்து பெரும் பலனை வெறும் 5 நிமிடத்தில் கோயில் பூஜையில் பெற முடியும்.
அதை போலவே இன்று அந்த நிலை உள்ளதா என்றால் நிச்சயமாக இல்லை. யாரோ ஒரு சிலருக்கு மட்டுமே பக்தி யோகம் பயன்படுகிறது. தர்ம நெறியில் வாழ்ந்து பக்தி செய்தால் மட்டுமே பக்தி யோகம் பலன் தெரியும், பூரணமாக பலன் தரும். கோயில் பிரசாதங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு பிரசாதம் உண்டு. இவைகள் தல விருட்சங்கள் என்றப்படும் மரங்களின் குணங்களை மற்றும் கோயில் குளங்களின் தீர்த்தம் இவற்றையும் குறிப்பிட்ட உணவுப் பொருளையும் சேர்த்து செய்தால் அவர்களின் பிரார்த்தனை நிறைவேறுமாறு உடலில் சத்துக்கள் கிடைக்கிறது. கோயில் பிரசாதங்கள் தெய்வீக தன்மை வாய்ந்தவை. கோயிலில் உள்ள தீபங்கள் மின்சார விளக்குகளால் தெய்வ சக்தியும் ஆத்ம சக்தியும் குறைந்து போய்விட்டது. எண்ணெய் அல்லது அந்த கோயிலுக்குரிய தீப எண்ணெயை அல்லது நெய் தீபம் கொண்டு விளக்கு ஏற்றுமாறு செய்தால் தெய்வ சக்தி பெருகும். கோயில் உள்ளே கண்டிப்பாக எண்ணெயால் மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும். நெய் அல்லது குறிப்பிட்ட எண்ணெய் இவற்றை பயன்படுத்த வேண்டும். கோயில் எல்லைக்கு வெளியே மின்சார விளக்குகளை பயன்படுத்தலாம். கோயிலுக்கு உள்ளே மனிதர்களால் இசைக்கப்படும் தெய்வீக இசை மட்டுமே தெய்வ ஆற்றலை அதிகரிக்கும். மின்சார வாத்தியங்கள், மின்சார மேளங்கள் கோயில் எல்லைக்கு வெளியே பயன்படுத்த வேண்டும். கோயிலில் 7 மாடங்கள் வானவில்லை ஒத்த வர்ணங்களால் தீட்டப்பட வேண்டும். கோயில் ஒரே கோபுரமாக உள்ளதற்கு வேண்டுமானால் ஒரே நிறமாக கொண்ட பிற வர்ணங்களால் பூசினால் தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும். கோயில் பூசைக்கு பயன்படுத்தப்படும் பூக்கள் கோயிலுக்கு உள்ளே வளர்த்து பயன்படுத்தினால் நல்லது. அல்லது நல்ல பக்தர்களிடம், நல்ல மனிதர்களிடம் வாங்கி பயன்படுத்தினால் நலம் தரும். கோயிலில் பசுக்களை வளர்த்து அதன் பால், நெய், மோர் போன்றவற்றை கோயிலுக்கு பயன்பாட்டிற்கு போக மீதம் பெற்று பூஜைக்கு, திருவிழாவிற்கு என்று பயன்படுத்தலாம். கோயில் நிலங்கள் கோயில் நிர்வாகிகளாலே நேரடியாக பயிர் செய்து அதன் பலன் கோயில் பூஜைக்கு, வேலையாட்களுக்கு சம்பளம், கோயில் பராமரிப்பு, பக்தர்களுக்கு பயன் என உபயோகிக்க வேண்டும். கோயிலில் உள்ள கடைகள் கோயில் எல்லைக்கு உள்ளே அனுமதிக்கக்கூடாது. இதனால் தெய்வீக ஆற்றல் குறைந்து போகும். உதாரணமாக ஸ்ரீரங்கம் கோயிலில் கோயிலுக்குள்ளே கடைகளை வைத்து செயல்படுகிறார்கள். இது அந்த கோயிலின் பக்தியை பக்தர்களுக்கு குறைக்கிறது. கோயில் கடைகளை கோயில் ஏற்று நடத்த வேண்டும். கோயிலுக்கு உள்ளே கழிவறைகள், தூங்கும் அறைகள் இருக்கக்கூடாது. குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள், வயதான முதியவர்கள் இவர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கலாம். தூங்குவது, குளிப்பது பாதுகாப்பான முறையில் அனுமதிக்கலாம். குளிப்பது என்பது கோயில் குளத்தில் நேரடியாக குளிக்கக்கூடாது. தனியாக கரையில் குளிக்க வேண்டும். கோயில் குளம் குடிநீராக புனித தீர்த்தமாக மாற்றி அதை புனிதமாக கருதி பயன்படுத்த வேண்டும். கோயிலில் ஏழை, பணக்காரர், விஐபிக்கள் என்று வித்தியாசம் பார்க்காமல் தெய்வத்தின் முன் அனைவரும் சமம் என கருதி அனைவரும் பக்தர்களாக கருத வேண்டும். விதிவிலக்கு பொதுநல ஊழியர்கள், மக்களுக்கு பணி செய்பவர்கள், அவர்களுக்கு வேண்டுமானால் சிறப்பு அனுமதி, சிறப்பு தரிசனம் வழங்கலாம். அதுபோலவே வேத பிரயாணம் செய்பவர்கள், காயத்ரி மந்திரம் தினசரி ஓதுபவர்கள் மட்டுமே கோயில் பூசாரிகளாக நியமிக்க வேண்டும். அறிவை அளிக்கும் செயல் புரிபவர்கள், உயிராற்றலை அளிக்கும் செயல் புரிபவர்கள், மனநோயாளிகள் இவர்கள் கருவறைக்குள் அனுமதிக்கக்கூடாது. மது அருந்துதல், புகைப்பிடித்தல், மாமிசம் உண்பது இது காமத்தை உண்டு பண்ணி எல்லா பாவங்களுக்கும் ஆணிவேராக அமைகிறது. வரைமுறையற்ற உடல் இன்பம் துய்த்தல் இது போன்றவர்கள் மனிதர்கள் கருவறைக்குள் அனுமதிக்கக்கூடாது. தினசரி பூஜைகள், 27 நட்சத்திரங்கள், அவற்றுக்குரிய தெய்வங்கள் பூஜை, 12 ராசிக்குரிய பூஜைகள், 9 நவகிரகங்கள் உரிய பூஜைகள், மொத்தம் 48 நாட்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு கோயிலிலும் நடத்தப்பட வேண்டும். 48 நாட்களும் தினசரி நடத்த வேண்டும். இத்துடன் மூலவர் பிற தெய்வங்களுக்கான பூஜைகளையும் நடத்த வேண்டும். இத்துடன் அந்தந்த நாட்களுக்கு உரிய சிறப்பு பூஜைகள், திருவிழா பூஜைகள், அமாவாசை, பௌர்ணமி, தீபாவளி என அந்தந்த நாட்களுக்கு உடைய பூஜைகளும் நடத்தப்பட வேண்டும். இது 6 கால பூஜை, 3 வேளை பூஜை, 1 வேளை பூஜை கோயிலுக்கும் பொருந்தும். இந்த கோயிலுக்கு ஆண் பூசாரிகள் மட்டுமே செயல்பட முடியும். இந்த 48 நாள் பூஜைகள் தொடர்ச்சியாக வருடம் முழுவதும் 365 நாளும் நடத்தப்பட வேண்டும். இதனால் தெய்வீக ஆற்றல் பெருகும். பெண் தெய்வ சக்தி கோயில்களில் இதில் பெண் பூசாரிகள் பூஜை செய்யலாம். ஏனால் பெண் தெய்வ சக்தி கோயில்கள் 9 நாட்கள், 16 நாட்கள், 21 நாட்கள், 27 நாட்கள் என மொத்தம் 27 நாட்களுக்குள் எல்லா பூஜைகளும் முடிந்துவிடும். பெண் பூசாரிகளின் மாதவிடாய் 24 நாட்கள் சுழற்சியால் மீண்டும் மூலாதாரத்திற்கு வந்து விடுவார்கள். மாதவிடாய் நின்று போனவர்கள் மட்டுமே 48 நாட்கள் பூஜை செய்து தன் சகஸ்திரஸ்தானத்தில் அருட்பெருஞ்சோதியை தரிசனம் காண முடியும். பெண்கள் மாதவிடாய் ஆகும் தன்மையுடையவர்களால் மூலாதாரத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவர்கள். இறைவன் பெண்களை உலக காக்கும் தெய்வங்களாக மூலாதாரத்திலே வைத்திருக்கிறார். இல்லை எனில் உயிர் ஜனனம், பிறப்பு, இறப்பு இல்லாமல் உலகில் உயிர்கள் இல்லாமல் போகும். பெண்கள் மிகவும் நேர்மையுடன் வாழ்வதால் அவர்கள் சகஸ்திரஸ்தானத்திற்கு போனால் அருட்பெருஞ்சோதியை கண்டால் அதனோடு ஐக்கியமாகி விடுவார்கள். மீண்டும் உலக வாழ்க்கைக்கு வர மாட்டார்கள். இதனாலே பெண்களை மூலாதாரத்தோடு குறிப்பிட்ட வயது காலம் வரை நெருக்கமாக வைத்தார் இறைவன். இயற்கை மூலமாக அவர்களுக்கு தடை வைத்தார். கோயில்களில் இத்தகைய மாற்றங்கள் நிகழ்ந்தால் அவைகள் மீண்டும் சக்தி உடையதாக மாற்றி தெய்வங்களை காண முடியும். சித்தர்கள், முனிவர்கள் புதியதாக தோன்றுவார்கள். உலகம் முழுவதும் சனாதன தர்மம் தோன்றி மனிதகுலம் மேம்படும். இது என் யூடியூப் சேனலில் மேற்கொண்டு கருத்துக்களையும் தொடர்ந்து போடுகிறேன். அனைவரும்.